முருகா என் அன்பு பிள்ளையே ஐந்து மணி நேரமாக உனக்காக உன் அப்பன் முருகன் நான் காத்திருக்கின்றேன் விரைந்து வா உனக்கான சந்தோஷமான செய்தி ஒன்று காத்து கொண்டு இருக்கின்றது வெயில் அடிக்கிறது என்று நிழலுக்காக மரத்தடியில் ஒதுக்கினால் மரம் முறை

கண்களும் வருமோ என்ற பயம் உன்னை சூழ்ந்து இருக்கின்றது உறவினர்களோ வாழ்க்கையில் பொறுப்பு அற்றவர்களாக நடந்து கொண்டு இதோ உன் உள்ளத்தை காயப்படுத்தும் விதத்தில் நடந்து கொள்கின்றார்கள் உன் கண்ணீரின் வலிமை அவர்களுக்கு இன்னும் தெரியவில்லை இதோ நான் சீரழிந்து நிற்கும் உன் வாழ்க்கையை மாற்ற உன்னை தேடி நான் அள்ளி அள்ளி கொடுக்க போகின்றேன் வெகு காலமாக நான் உன் பக்தியை கண்டு வியந்து மெச்சி வருகின்றேன் நான் அன்பும் கருணையும் இரக்கமும் உருக்கமும் உள்ளவன் என்றும் உன்னால் கொண்டாடப்படுவேன் கவலைகள் யாரையும் கண்டு கொள்வது இல்லை நாம் தான் கவலைகளை கட்டிக்கொண்டு வாழ்கிறோம் உன் கவலைகளை என்னிடம் விட்டுவிடு நான் பார்த்து கொள்கின்றேன் பிள்ளையே என்று பார்க்காமலே முடிந்து விட்டதாக நினைக்காதே வாழ்ந்து பார் வாழ்க்கை நிச்சயம் முன் வசப்படும் உன்னோடு நான் இருக்கின்றேன் துன்பங்கள் துயரங்கள் மிகுந்த உன் வாழ்க்கையில் இனி நான் உன் அருகில் அமர்ந்து உன்னை மகிழ்ச்சி பாதையில் அழைத்து செல்வேன் எத்தனை கஷ்டம் வந்தாலும் கவலைப்படாதே உன் கூடவே நான் துணை இருக்கின்றேன் ஓம் சரவண பவ என்று வேண்டி பதிவிட்டு தேவையற்ற சஞ்சலத்தை அழித்து விடு உன் கனவுகள் அனைத்து மேற்பட்டு வழி துணையாக என்று நான் இருப்பேன் முடியும் என்ற அதிர்வை உன் மூச்ச மீண்டு வர முடியும் இது என் சத்திய வாக்கு நீ உன்னுடைய